Hi friends, welcome to Kanthi tips and craft channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
நாம் இன்னைக்கு வீடியோவில் waste materials reuse idea தான் பார்க்க போகிறோம். இதை பாருங்கள், ரின் லிக்விட் பாட்டில் மேல்முடி, தேங்காய் ஓடு ரெண்டுமே வேஸ்ட் மெட்டீரியல் தான். தேங்காய் திருகின ஏற்பாடு இது போல் அதில் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கோம். அதை ஒரு வேஸ்ட் கத்தி வச்சு நல்லா சுரண்டி க்ளீனாக எடுத்துடணும். அதன் பிறகு இந்த கொட்டாங்கச்சியினுடைய மேலே இருக்கிற இந்த நார் டஸ்டெல்லாம் வந்து இந்த மாதிரி வேஸ்ட் கத்தி வச்சு முடிஞ்ச அளவுக்கு சுரண்டி எடுத்துடலாம். இதுலேயே மூஷா வராது, அதனால் கொஞ்சம் நான் தண்ணியில் ஊற போட போகிறேன். இப்போ இந்த கொட்டாங்கச்சி நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது மேலே இருக்கிறத நல்லா சுரண்டி எடுத்துடலாம். இப்பவுமே கூட அது வந்து முழுசாக க்ளீன் ஆகாது. இது அதுக்கு நல்லா முழுசாக க்ளீன் ஆகணும்னா நல்லா கொரகொரப்பான தரையில் போட்டு நல்லா தேய்க்கணும். ஆனால் அந்த அளவுக்குலாம் ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை இந்த ஆர்கனைசருக்கு. கொஞ்சம் மிச்சம் இருக்கிற அந்த கொரகொரப்பான இதுலேயே நம்ம மேலே பெயிண்ட் அடித்தோம்னா அது ஒரு டிசைனாக இருக்கும். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெயில நல்லா காய வச்சு அப்புறம் ஒரு பெயிண்ட் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு கோட் பெயிண்ட் அடித்தாச்சு. இன்னொரு கோட் அடித்தா தான் இன்னும் நல்லாயிருக்கும் போல் இருக்குது. ஒரு நாள் பூரா இது வெயிலில் காஞ்சுது. திரும்பவும் பெயிண்ட் அடித்து இன்னும் ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சிடலாம். செகண்ட் கோட்டு அடித்து எடுத்துன்னு வந்துட்டேன். இதை என் கையில் கிடைக்கிறத வச்சு டெக்கரேட் பண்ண போகிறேன். நீங்களும் உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள், டெக்கரேட் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இதுக்கு வந்து கிளிட்டரிங் டேப்பும் பீட்ஸும் ஒட்டணும்னு நினச்சிருந்தேன். அது வாங்கிட்டு வரதுக்கு எனக்கு டைம் இல்லை. அதனால் வீட்டில் இருக்க வேஸ்ட் மெட்டீரியல்ஸை வச்சு இதை வந்து டெக்கரேட் பண்ணிட்டேன். இந்த எட்ஜில் ஒட்டி இருக்கிறது வந்து எலாஸ்டிக் போன ஹேர் பேண்டு, அப்புறம் ஸ்டிக்கர் பொட்டுங்க. இப்போ இது ஆடாமல் இருக்கிறதுக்காக ஒரு வளையில தான் அடியில் ஒட்டப்போகிறேன். ஒட்டி கொண்டு வந்துடுறேன். இது பாருங்க, ஃபெவிபாண்ட் போட்டு தான் ஒட்டினேன். நல்லா ஒட்டிக்கிச்சு, ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ இதை வந்து நாம் மேல் முடியை தான் உள்ளே ஒட்ட போகிறோம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம என்ன ஆர்கனைசர் செய்ய போகிறோம் அப்படின்ட்டு. ஆமாங்க, ஊதுவத்தி ஸ்டாண்ட் தான் செய்ய போகிறோம். எங்கள் வீட்டில் தான் பித்தளையில் ஊதுவத்தி ஸ்டாண்ட் இருக்கே அப்படின்றீங்களா? எல்லா நாளுமே நம்மளால் பூஜை அறைக்குள்ளே போக முடியாது. அது மட்டும் இல்லாமல் மாலை வேளைகளில் பூஜை ரூம்லேயும் நம்ம ஊதுவத்தி ஏற்றி வைப்போம். இது எதுக்கு அப்படின்னாக்கா கொசு விரட்டி ஊதுவத்தி செருகி வைக்கிறதுக்கு தான். இதில் கோலமாவு இல்லைன்னா ஆற்று மணல், அப்படி இல்லைன்னா செம்மண் தூள், இல்லைன்னா தோட்ட மண் இருக்குது, அதை தூள் பண்ணி வெயிலில் நல்லா காய வச்சு அதை கூட இதில் ஃபில்லப் பண்ணலாம். இப்போ வந்து இப்போ தான் ஒட்டியிருக்கோம். அதனால் அது மட்டும் இல்லாமல் இந்த கொட்டாங்கச்சிலாம் சிந்தாமல் இருக்கிறதுக்காக இந்த 3 கண்ணு கொட்டாங்கச்சி தான் ஓட்டை போட்டது. அதில் வச்சு இந்த மணலை நான் அதை வந்து ஃபில்லப் பண்ண போகிறேன்.
ஃபில்லப் பண்ணிட்டேன். இப்போ இதில் ஊதுவத்தி செருகிடலாம். இப்போ இந்த ஊதுவத்தியை நேராக செருகிடலாம். கொஞ்சம் சாஞ்சா கூட அந்த சாம்பல் வந்து கொட்டாங்குச்சிக்குள்ளே தான் விழுமே தவிர வெளியிலலாம் விழாது. இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு நாம் ஒரு ஸ்டாண்டே விலை கொடுத்து வாங்கிடலாமே நீங்கள் நினைக்கலாம். நாம் இந்த மாதிரி ஒரு க்ரியேட்டிவாக ஏதாவது செஞ்சு வச்சோம்னா பார்க்கும்போதெல்லாம் நம்மளுக்கு ஒரு ப்ளசன்ட் ஃபீலிங் ஏற்படும். நாம் இது போல் எதையாவது க்ரியேட்டிவாக செஞ்சுட்டு இருக்கும்போது பணம் மிச்சமாகறத விட நம்மளுடைய டிப்ரெஷன்லாம் காணாமல் போயிடுமா. அதனால் நம்மளுக்கு ஞாபக சக்தி வளரும். அதோட இந்த பிபி சுகர் மாதிரி இருக்கிறதெல்லாம் வர்றது தள்ளி போடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் எதையாவது க்ரியேட்டிவாக செஞ்சுக்கிட்டே இருந்தால் மூளையும் புத்துணர்ச்சியோடு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kanthi tips and craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.